Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து பேக் டு பேக் சூப்பரான அப்டேட்ஸோடு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் ரீ ரிலீஸை பற்றி பேசுகிறோம். தளபதி படம் ரீ ரிலீஸ் ஆக போது. நான் ஏற்கனவே இதை பற்றி பேசியிருந்தேன். தளபதி படம் வந்து ஆல்ரெடி இங்கே சவுத் இந்தியாவில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க தலைவரோட பிறந்தநாளுக்கு. சிறப்பான ஒரு வரவேற்பு இருந்தது. இப்போ full and fully focused on வந்து அப்ராட், அதாவது ஓவர்சீஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி தளபதி படத்தை வர 25ஆம் தேதி, அதாவது இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. குறிப்பாக சிங்கப்பூர்ல பிரம்மாண்டமான ரீ ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான புக்கிங்ஸும் ஓப்பன் பண்ண போறாங்க. அதற்கான அறிவிப்பும் வந்தாச்சு. இது இல்லாம இங்க லோக்கல்ல, அதாவது நம்ம தமிழ்நாடு, குறிப்பா ஆந்திரா, தெலுங்கானா ஸ்டேட்ஸ்ல தெலுங்கு வெர்ஷன்ல பாஷா படத்தை ரீமேக் பண்ண, அதாவது ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. அதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. புக்கிங்ஸும் இன்னையிலேருந்து ஓப்பன் பண்ண போறாங்க. ஸோ தெலுங்கு ஆடியன்ஸுக்கு ஒரு தரமான சம்பவம் இந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து இருக்கு. ஓவர்சீஸ்ல இருக்கக்கூடிய ஃபேன்ஸுக்கெல்லாம் தளபதி படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது. அடுத்தது முக்கியமான அப்டேட் வரும். தலைவர் அடுத்தது யாரோட படத்துல நடிக்க போறாரு, யாரோட கூட்டணியில இணைய போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த நிலையில ஒரு பக்கம் சன் பிக்சர்ஸ், கார்த்திக் சுப்புராஜ் இல்ல மீண்டும் பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு பழைய டேரக்டர் கூட சேருவாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய பேசினோம். இந்த நிலையில தான் இப்ப சுமோன்னு சொல்லிட்டு ஒரு படம், அதாவது நம்ம சிவா, மிர்ச்சி சிவா அவருடைய நடிப்புல வெளியாக இருக்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்தோட ப்ரமோஷன்ல கலந்துக்கிட்ட ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ், ஸோ வேல்ஸ் இன்டர்நேஷனல் அந்த டீம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு பேட்டியில் ரஜினி சார் கிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கோம், கூடிய விரைவில் நல்ல செய்தி வரும்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அதில் ஏதாவது அப்டேட் ஏதாவது இருக்கா, அடுத்தது ஏதாவது அதில் ப்ராக்ரஸ் ஏதாவது என்ன அப்படின்றது கேட்குறாங்க. அந்த இடத்துல ஐசரி கணேஷ் சொல்றாரு, கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம், கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உறுதியாயிடுச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் நல்ல செய்தி வரும் அப்படின்ற மாதிரி ஒரே வார்த்தையில் அவர் சொல்லி பேசி முடிச்சிருக்காரு. அந்த வீடியோவும் இப்போ வந்து காட்டுத்தீ போல வைரலாக எனக்கு. என்னன்னா இப்போ அடுத்தது அவரோட ப்ரொடக்ஷன் டீம்ல ரஜினி சார் ஒரு படம் பண்ண போறாரா, அப்ப யார் டேரக்டரா இருக்க போறாங்கன்ற ஒரு கேள்வி இப்போ இந்த இடத்துல எழுவுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நிறைய ப்ரொடியூசர்ஸ் அப்ரோச் பண்ணி தான் இருக்காங்க. இந்த நிலையில லைக்கா ஒரு பக்கம் அவங்க ரொம்பவே நொந்து போய் நூடுல்ஸ் ஆயிருக்காங்க. அவங்களோட படம் எதுவுமே சரியா ஓடலை சமீபத்தில். அதனால அவங்களுக்கு ஒரு படம் ரஜினி சார் பண்ணுவார் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை இருக்கக்கூடிய இந்த நிலையில தான் இப்போ ஐஸ்வரி கணேஷ் இந்த மாதிரியும் பேசியிருக்காரு. அப்ப Rajini sir back to back ஏதாவது படம் பண்ண போறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.